சொர்ணமலை முருகருடைய திருக்கோயிலுடைய அற்புதங்களும் அதனுடைய இதை பற்றி போட்டிருந்தேன். பாருங்க, மேலே போயாச்சு, சாமி கும்பிட்டு திரும்பியாச்சு. மேலே வந்து மூலவர் வந்து வீடியோ எடுக்க அனுமதி கிடையாது. நான் வீடியோவில் வந்து காமிச்சிருக்கேன். மூலவர் வந்து வெறும் வேல் மட்டும்தான் வந்து இதில் வந்து இருக்கும். இது வந்து நாணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான கோவில். இது வந்து கோவில்பட்டியில் வந்து மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு முக்கியமான ஒரு கோவில் இது. பாருங்க, மலை மேலே இருக்கும் இந்த கோவில். மக்கள் எல்லாம் வந்து வர ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஒரு நல்ல ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி.
வீடியோ.
மிக அருமையான ஒரு இடம் வந்து கோவில் வந்து இது ஒரு நல்ல ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி ஒரு நல்ல ஒரு இடத்துல வந்து இருக்குது. அதான் போய் பாருங்க, இதான் வந்து அந்த கோயிலுடைய சைடு உள்ள என்ட்ரு ஆகக்கூடிய இடம். சுற்றி வர ரெண்டு பக்கமும் இது வச்சிருக்கிறாங்க. இரவு நேரத்தில் நடந்து போகிறோம். கடுமையான பனிப்பொழிவு இருக்குங்க பாருங்கள். ட்ரெயின் எல்லாம் போகுது.
இரு இரு, லாஸ்ட் டைம் மாப்பிள.
மாப்பிள மாப்பிள இரு மாப்பிள, இரு மாப்பிள.
தனியே எடுத்துருவான்.
இறங்கு வெளியே.
தட்டிட்டு மாதிரி சூப்பர் தான் மாப்பிள.